சத்தியத்தை சரியானபடி சத்தியமாக போதிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் பாவத்தை மன்னிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் ரட்சிப்பை கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் வியாதியிலிருந்து சுகம் தர முடியும். இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் பில்லி சூனியம், மந்திரம், மாந்திரிகத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் விடுதலை கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் பாவத்திலிருந்து விடுதலை தர முடியும். இயேசு கிறிஸ்து ஒருவர், அவரால மட்டும்தான் சாபத்திலிருந்து விடுதலை தர முடியும். இயேசுவால மட்டும்தான் பயத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற முடியும். கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரியே, உங்க துக்கத்தை வேறு யாராலும் சந்தோஷமா மாற்ற முடியாது. நாங்கள் அறிவிக்கிற இயேசுவால மட்டும்தான் ஒரு மனிதனுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற முடியும். இயேசுவால மட்டும்தாங்க உங்க கண்ணீரை துடைக்க முடியும். எந்த மனிதனும் உங்க கண்ணீரை துடைக்கவே முடியாது. இயேசு கிறிஸ்து அவரால மட்டும்தான் உங்க கண்ணீரை துடைக்க முடியும். இயேசுவால மட்டும்தான் உங்களுக்கு சமாதானம் கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்து அவரால மட்டும்தான் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்து உங்களுடைய வேதனையை அறிந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்க துக்கத்தை அறிந்திருக்கிறார். ஆகவே இயேசுவை நம்புகிற ஒவ்வொரு மக்களுக்கும், யார் யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறார்களோ, இயேசுவே என் பாவங்களை மன்னியும் என்று யார் யாரெல்லாம் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறார்களோ.